இங்கே ஒருத்தன் மாசமாக இருக்கான். டெலிவரி பெயின் வந்துடுச்சு. ஸோ இந்த பொண்ணு தான் அவனுக்கு டெலிவரி பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறா. ஆனால் குழந்தையே தெரியலையேன்னு கேட்குறப்போ அவன் வாய் வழியாக உருண்டையாக ஏதோ ஒன்று வருது. கையில் எடுத்து பார்த்தா மான்ஸ்டர் பார்க்க அப்படியே முள்ளங்கி மாதிரி இருக்கு. வெளியில வந்ததும் அவ மேலேயே எச்சு துப்புது. ஏன்னா அந்த மாஸ்டர் குட்டிக்கு யாரெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்க மேலே எச்சு துப்பும். அப்பதான் அவங்க எங்க இருந்தாலும் அதால ரீச் ஆக முடியும். மாஸ்டர் குட்டிக்கு பசியில உடம்பெல்லாம் சுட ஆரம்பிச்சிருச்சு. ஹை ஃபீவர் வந்துருச்சு. பதறி போய் அதை நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அதை கவனிச்சுக்கிற விதத்தை பார்த்ததும் அவளை அம்மான்னு கூப்பிடுது. விடிஞ்சதும் பார்த்தா குதிரை செத்து கிடக்கு. குதிரையோட ரத்தத்தை உறிஞ்சி கொன்னதே இந்த மாஸ்டர் குட்டி தான். மாஸ்டருக்கு ரத்தம் தான் சாப்பாடே. அதுக்கு பசிக்குது போல நினச்சி ரத்தம்லாம் சாப்பிடக்கூடாது, வெஜிடபிள்ஸ் தான் சாப்பிடணும்னு சொல்லி சீட்ஸ் கொடுக்குறான். அதெல்லாம் வாயில வாங்கிட்டு புல்லட் மாதிரி சரசரன்னு சுட்டு தள்ளுது. ரெண்டு பேருமே பெத்த குழந்தை மாதிரி உயிராக வச்சு பார்த்துக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு போஸ்டரை பார்க்குறா. மாஸ்டர்ஸை கொண்டு வந்து தந்தவங்களுக்கு $10,000 தருவாங்கன்னு போட்டிருக்கு. காசை பார்த்ததும் பாசம் எல்லாம் பறந்து போய் ஹூபாவை கொண்டு போய் விட்டுறலாம்னு பிளான் பண்ணுறா. ஃபர்ஸ்ட் இவன் ஒத்துக்கலனாலும் வேற வழி இல்லாமல் இவனும் ஒத்துக்கிறான். ஹூபாவை வித்துட்டு காசை வாங்கிட்டு கிளம்புறப்ப கூட அப்பா அம்மா விளையாடுறாங்கன்னு நினச்சி ஜாலியாக இருக்கு. ஆனால் அவங்க விட்டுட்டு கிளம்புனதும் தான் அதுக்கு ரியாலிட்டியே புரியுது. போகாதீங்க அப்பான்னு அந்த கம்பியை தொட்டதும் அதுக்கு எலக்ட்ரிக் ஷாக் அடிக்குது. வலியில அது துடிக்கிறது தெரிஞ்சும் அங்கேயே விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த வலியை விட இப்படி அப்பா அம்மா விட்டுட்டு போறாங்கன்னு தான் அதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அழ ஆரம்பிச்சிடுச்சு. ஹூபாவை வித்த காசுல இவங்க நல்லா விதவிதமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவளோட ஜாக்கெட்ல ஹூபா போட்ட டிசைனை பார்த்து ஃபீல் பண்றா. ஏன்னா ஹூபா இவங்களை ஃபேமிலியா நினைச்சு அதை டிசைன் மாதிரி பண்ணிருக்கு. அப்போ பக்கத்துல இருந்த கடையில முள்ளங்கிய சதக் சதக்குன்னு வெட்டுறாங்க. இவங்களுக்கு அது ஹூபா மாதிரி தெரியுது. அங்கிருந்து ஹூபாவை மீட் எடுக்க ஓடுறாங்க. ஆனா அதுக்குள்ள ஹூபாவை குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கொதிக்கிற எண்ணெயில ஹூபாவை போடுறாங்க. ஆனா அது ஜாலியா ஸ்விம் பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் அந்த எண்ணெயை அங்க இருந்தவங்க மேல தெளிச்சு அவங்க மூஞ்செல்லாம் கொப்பளிச்சிருச்சு. இதனால செம்ம காண்டானவங்க ஒரு பாட்டில் போட்டு சூப் வைக்க பிளான் பண்றாங்க. ஆனா அந்த பாட்டே வெடிச்சு ஹூபா அப்படியே பலூன் மாதிரி பறந்து போய் காத்திறங்கின பலூன் மாதிரி கீழே இறங்குது. ஆனா அந்த பாட் வெடிக்கிறப்போ சுத்தி இருந்தவங்க மேல அந்த பீஸ் எல்லாம் குத்தி டேமேஜ் என்னவோ அவங்களுக்கு தான் ஆகுது. இதில் இவளுக்கு செம்ம காண்டாகிடுது. நீயா நானானு பார்த்துடலாம்னு சொல்லி ரெண்டு கத்தியை வச்சு சதக் சதக்குன்னு கண்ணா பின்னான்னு கொத்துக்கறி மாதிரி கட் பண்றா. ஆனா அடுத்த செகண்ட் திரும்ப அதோட ஒரிஜினல் உருவத்துக்கு வந்துடுச்சு. சரி போய் தொலைன்னு சொல்லி குக் பண்ணாமலே டிஷ் அரசர்களுக்கு அனுப்பிட்டா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி.